வணக்கம், வேலூர் என்கேஆர். வேலூர் மாவட்ட ஆட்சியருக்கு இந்த பதிவின் மூலமாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த பத்து ரூபா காயின் இருபது ரூபா காயின்லாம் செல்லுமா செல்லாதா அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இருந்த என்னுடைய மாவட்ட மக்களுக்கு தெளிவுபடுத்தும் விதமாக புதிதாக வந்திருந்த வந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ் திருமதி சுப்புலட்சுமி ஐஏஎஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாகவும் இந்த வேலூர் என்கேஆர் என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன். என்னவா பத்து ரூபா காயின் விஷயம்லாம் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால் வந்து வெளியூர்லேருந்து உள்ளே வரவங்களுக்கோ உள்ளூர்லேருந்து வெளியே போகிறவங்களுக்கோ வந்து பல பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, நான் பெங்களூர்லேருந்து அங்கே பத்து ரூபா காயின்ஸ்லாம் வந்து சாதாரணமாக எல்லாருக்கிட்டையுமே அது ஒரு ஒரு ரூபா அஞ்சு ரூபா நம்ம பத்து ரூபா நோட்டு இருபது ரூபா நோட்டு மாதிரி சாதாரணமாக எல்லா இடத்துலையுமே புழங்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதுவே வேலூரில் பார்த்தீங்கன்னா ஏதோ கள்ள நோட்டு இங்கே மாற்றுற அளவுக்கு ஒரு ஒரு இப்போ சண்டையே நடந்திருக்கு பல இடங்களில். நானுமே நிறைய இடத்துல சண்டை போட்டிருக்கேன்னு வச்சுக்கிங்களேன். அந்த அளவுக்கு இந்த காயின் செல்லுமா செல்லாதா அப்படின்ற ஒரு டிபேட் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. இந்த காயின் வந்ததுலேருந்தே இருக்குது. எவனோ ஒருத்தன் கொளுத்தி போட்டான் பத்து ரூபா காயின்லாம் வாங்காதீங்க செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை இந்த இடத்துல வந்து நம்ம வேலூரில் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது வேலூரில் மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையை தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ எல்லா மாவட்டங்களையும் இந்த பத்து ரூபா காயினை வாங்கலாமா வேணாமா, இருபது ரூபா காயின் செல்லுமா செல்லாதா, இந்த குழப்பம் அப்படின்றது நீண்ட காலமாக நீண்டுக்கிட்டே தான் இருந்தது. இப்போது மாவட்ட ஆட்சியருக்கு நான் நன்றி சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று செய்தி குறிப்பு ஒன்று பார்த்துருந்தேன் விகடனில். அந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா காயின் எல்லாமே செல்லும், இது வந்து அரசாங்கத்தால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஒரு விஷயம், இந்த காயினை நீங்கள் வாங்க முன்வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் அவர்கள் கோரிக்கை வச்சுருந்தாங்க. வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கோரிக்கைன்னு வச்சுருந்தாங்க. இதனுடைய எதிரொலியாக வேலூர் வணிகர் சங்கம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வணிகர்களாகிய நாங்கள் இந்த பத்து ரூபா காயின் இருபது ரூபா காயின்லாம் வாங்குறதுக்கு தயாராக இருக்கோம், மக்களாகிய நீங்கள் தயங்காமல் அதை வந்து எங்ககிட்டேருந்து வாங்குறதோ இல்லை நீங்கள் கொடுக்குறதோ இதெல்லாம் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க சார்பாக ஒரு அறிக்கையும் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு போஸ்ட்டாகவும் நான் பார்த்துருந்தேன். இந்த மாதிரியான விஷயங்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி, எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு விளையாட்டாக ஒரு விழிப்புணர்வு பதிவும் ஒன்று போட்டிருந்தேன். அந்த பதிவு தான் நம்ம பேஜில் வந்து லிங்கே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். என்ன பண்ணியிருந்தேன், அந்த பத்து ரூபாய் காயின் வேலூரில் செல்லுமா செல்லாதா அப்படின்னு சொல்லிட்டு ஏரியா பசங்ககிட்டலாம் ஒரு சின்ன சின்ன பைட் எடுத்து வீடியோவாக வந்து எடுத்து அதை ஒரு ஃபன்னாக வந்து அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ போடுறதுக்கு காரணம், இந்த மாதிரியான அதிகாரிகள் கண்லேயோ இல்லை வந்து ஆட்சியாளர்கள் கண்லேயோ அந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் வந்து பட்டு இதில் இருக்கக்கூடிய சீரியஸ்னஸ் தெரிஞ்சு இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அந்த மாதிரி பதிவுகள்லாம் விழிப்புணர்வு பதிவுகள்லாம் அடிக்கடி போடுறது. அது கொஞ்சம் ஃபன்னு சேர்த்தோம்னா நிறைய பேர் பார்ப்பாங்க, சிரிச்சோம்னா ஆமாம் இல்லை உண்மைதான் இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்துக்குவாங்கிறதுக்காக அந்த வீடியோ பதிவை போட்டிருந்தோம். அந்த பதிவை ஒரு வேளை கலெக்டர் அவர்கள் பார்த்தாங்களா, இல்லை அந்த பதிவை பார்த்துட்டு வேறு யாராவது சொன்னாங்களா, இல்லை உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை யாராவது கொண்டு போய் கலெக்டர் காதில் போட்டாங்களா அப்படின்றது தெரியல. இந்த பிரச்சனை அவங்க காதுக்கு விழுந்து அதற்கு ஒரு தீர்வு வந்திருக்கு அப்படின்றதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. ஏன்னா சென்னையிலுமே பார்த்தீங்கன்னா பத்து ரூபா காயின் நல்லா புழங்கும். சென்னையில் வந்து நீங்கள் பஸ்லேயோ வேறு எங்கேயுமே பத்து ரூபா காயின் கொடுத்தீங்கன்னா சாதாரணமாக வந்து அது ஒரு காசு அப்படின்ற மாதிரி வாங்கிக்குவாங்க. ஆனால் நம்ம ஊரில் தான் அதை மாற்றுறதுக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்கே. பத்து ரூபா காயின் தான் இருக்குன்னா என்கிட்ட வேறு சில்லறை இல்லை, ஐநூறுரூவா நோட்டாக இருக்குது பரவாயில்லையா அப்படின்னு நான் பஸ்ஸில் கேட்டு ஐநூறுரூவாய்க்கு கூட நான் சில்லறை தரேன் தம்பி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் யார்கிட்ட பிச்சை எடுத்தா இருக்கவங்க கொடுத்தேன், இந்த பத்து ரூபா காயின் எனக்கு வேணான்னு சொன்ன கண்டக்டர் வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது. இந்த மாதிரியான சம்பவங்கள் உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா இந்த பத்து ரூபா காயினில் சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்னா தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவின் மூலமாக கலெக்டர் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாகவும் நான் வேலூர் என்கேஆர் மாநில துணை செயலாளர். நன்றி, வணக்கம்.